ஏலகிரி மலைப்பகுதியில் உள்ள மலைவாழ் மக்களுக்கு சொந்தமான கோயிலில் இருந்த ஒலிபெருக்கியை முன் அறிவிப்பு இன்றி போலீசார் எடுத்துச் சென்றதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். செந்தில்குமார், இது குறித்து போலீசார் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் ஏலகிரி மலையில் 5000க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் குக்கிராமமாக கோட்டையூர் போன்ற பல்வேறு 14 குக்கிராமங்கள் அமைந்துள்ளது. கிராமங்களில் பொதுவாக ஆலயங்கள் மீது மார்கழி மாதத்தில் பஜனை பாடல் மற்றும் பக்தி பாடல்கள் பாடுவதற்காக மார்கழி மாதத்தில் ஆலயம் மீது ஒலிபெருக்கி கட்டி ஓசை எழுப்புவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து மலைவாழ் மக்கள் பாரம்பரியமாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருவது வழக்கம். இதை தொடர்ந்து ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு மாத காலமாக ஆலயத்தின் மீது ஒலிபெருக்கி கட்டி ஓசை எழுப்புவார்கள். இது போன்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகின்றனர். இந்நிலையில் அத்தனாவூர் மாரியம்மன் ஆலயத்தின் மீது ஒலிபெருக்கி கட்டி ஓசை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த ஒருவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் ஓசை எழுப்பக்கூடாது என்பதற்காக காவல்துறையினர் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் ஆலயத்தின் மேல் இருந்த ஒலிபெருக்கி மற்றும் ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆம்பில் பேர் என்று சொல்வார்கள், சவுண்டு வைப்பதற்காக பயன்படுத்தும் ஆம்பில் பேரை காவல்துறையினர் எந்த அனுமதியின்றியும் இரவு எடுத்துச் சென்றுள்ளனர். இதே போல பல்வேறு ஆலயங்கள் மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் கூட ஆலயத்தின் மீது ஒலிபெருக்கிகளை கட்டி ஒரு சில மணித்துளிகளில் ஆலயத்தின் மீது ஓசைகள் எழுப்புவார்கள். அதே போல எல்லா இடத்திலும் கூம்பு வடிவிலான ஒலிபெருக்கிகள் மட்டுமே கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் காவல்துறை சார்பில் தற்பொழுது அறிவிப்பு என்னவென்றால், காவல்துறையினர் பாக்ஸுகள், அதாவது பாக்ஸ் வடிவிலான ஸ்பீக்கர்களை வைத்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்துகின்றனர். ஆனால் அத்தனாவூர் மாரியம்மன் ஆலயத்திலிருந்து முன் அறிவிப்பின்றி ஆமில்பரை எடுத்துச் சென்றது மலைவாழ் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக இது போன்று பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வரும் விழாவில் மலைவாழ் மக்களிடையே பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே காவல்துறையினர் இந்த ஆம்பில் பேரை மலைவாழ் மக்கள் சென்று கேட்டபொழுது, பத்திரிகை துறைக்கு நீங்க தகவல் தெரிவித்ததால் உங்களுக்கு இந்த ஆம்பில் பேர் வழங்க முடியாது என்றும் காவல்துறை ஒருவர் அவர் மலைவாழ் மக்களை மிரட்டும் தோணியில் பேசுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.